ஓம் சாந்தி. இன்றைய முரளியின் தேதி நான்கு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய சாகார முரளியின் முக்கிய கருத்துக்கள். பாபா சொல்கிறாரு, இனிமையான குழந்தைகளே, சிறந்ததிலும் சிறந்தவர்களாக ஆகுவதற்காக சுயம் பகவான் உங்களுக்கு சிறந்த வழியை அளித்து கொண்டிருக்கின்றார். அதன் மூலம் நீங்கள் நரகவாசியிலிருந்து சொர்க்கவாசியாக ஆகிவிடுவீர்கள். அதாவது நம்ம தான் வந்து சொர்க்கத்தில் தேவி தேவதையாக இருந்தோம். அப்போ நம்மிடம் வந்து நம்முடைய அனைத்து சுய குணங்களும் நிறைந்திருந்தது. எப்போ வந்து நம்ம நம்மளுடைய குணங்களை இழந்துட்டோமோ அப்போவே நம்ம வந்து நரகவாசியாக ஆகிட்டோம். அப்போது இப்போ வந்து நம்ம எல்லாருமே துக்கத்தை அனுபவிச்சுட்ருக்கோம். நம்ம தான் வந்து தந்தையை கூப்பிடுறோம், தந்தையே கடவுளே எங்களுக்கு வந்து நல்ல வழி கொடுங்க, எங்களுக்கு எங்களுடைய துக்கத்தை மீட்டு எங்களுக்கு சுகத்தை கொடுங்க அப்படின்னு நம்ம தான் பாபாவை அழைக்கிறோம். நம்ம அழைச்சதன் பேரில் தான் பாபா வந்து என்ன பண்ணுறாரு, உயர்ந்ததிலும் உயர்ந்த வழியை, சிறந்த வழியை உலகத்தில் எந்த ஒரு மனிதரும் கொடுக்க முடியாது. கண்டிப்பாக கடவுள் ஒருத்தரால் மட்டும்தான் உயர்ந்த மற்றும் சிறந்த வழியை கொடுக்க முடியும். அப்போது நம்ம அழைத்ததின் பேரில் தான் வந்து கடவுள் வந்து என்ன பண்ணுறாரு, நமக்கு இந்த ஸ்ரீமத் வந்து அளிக்கிறாரு. அப்போது இந்த ஸ்ரீமத்தை கேட்டு தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், மீண்டும் நரகவாசியிலிருந்து சொர்க்கவாசியாக மாறப்போகிறோம். அதுக்கான வழியை தான் தந்தை இப்போ நமக்கு சொல்லிகிட்ருக்காரு. இன்றைய கேள்வி, தேவதையாக ஆகக்கூடிய குழந்தைகள் விசேஷமாக எந்த விஷயங்களில் கவனம் வைக்க வேண்டும்? அப்போது நம்ம தேவதையாக ஆகணும் அப்படின்னா எந்த விஷயத்தில் நம்ம முக்கியமாக கவனம் வைக்கணும்? இதுதான் இன்றைக்கு கேள்வி. பதில், ஒரு பொழுதும் எந்த விஷயத்திலும் கோபப்படக்கூடாது. முகத்தை பிணம் போல ஆக்கக்கூடாது. யாருக்குமே துக்கம் கொடுக்கக்கூடாது. தேவதையாக ஆக வேண்டுமென்றால் வாயிலிருந்து எப்பொழுதும் மலர்கள் வெளிப்பட வேண்டும். முள் அல்லது கற்களை வெளிப்படுத்துகிறார்கள் என்றால் கல்லாகவே இருந்து விடுவார்கள். மிகவும் நல்ல குணங்களை தாரணை செய்ய வேண்டும். இங்கேயே சர்வகுண சம்பன்னராக ஆக வேண்டும். தண்டனை வாங்கினீர்கள் என்றால் பிறகு நல்ல பதவி கிடைக்காது. அப்போது நம்ம எப்படி இருக்கணும்னா, எப்படிப்பட்ட விஷயத்திலும் நமக்கு வந்து கோபம் என்பது வரக்கூடாது. அப்புறம் முகத்தை வந்து பிணம் போல் இறுக்கமாக இருக்கக்கூடாது. முகத்தில் இனிமைத்தன்மை வெளிப்பட வேண்டும். இப்போது நம்ம வந்து தேவதையாகணும் அப்படின்னா நம்மளுடைய பேச்சு எப்படி இருக்கணும், இனிமையாக இருக்கணும். முள் போல் மற்றவங்களை வந்து கஷ்டப்படுத்துகிற மாதிரி, காயப்படுத்துகிற மாதிரி, துக்கம் கொடுக்குற மாதிரி இருக்கக்கூடாது. இனிமையான வார்த்தைகள் நம்மிடமிருந்து வெளிப்பட வேணும். அப்போ நம்ம வந்து கோபமாக பேசுகிறோம் அப்படின்னா அந்த விகார குணம் தான் நம்மிடம் நிலைத்துவிடும். அதனால் இப்போவே இங்கவே சர்வகுண சம்பன்னர், அனைத்து தேவி தேவதைகளின் குணங்களும் நிறைந்தவராக இப்போவே நம்ம ஆகணும். அப்படி ஆனால் தான் நம்ம என்ன பண்ண முடியும், சொர்க்கத்துக்கு தேவி தேவதையாக போக முடியும். இல்லை என்றால் தண்டனை தான் கிடைக்கும், பதவி குறைந்ததாக ஆகிவிடும்.
ஓம் சாந்தி. புதிய விஸ்வம், அதாவது புது உலகத்திற்கு அதிபதியாக ஆகக்கூடிய ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தை வந்து புரிய வைக்கிறார். தந்தை எல்லையில்லாத ஆஸ்தியை அளிக்க வந்துள்ளார் என்பதை குழந்தைகள் புரிந்துள்ளார்கள். நாம் தகுதியுடையவர்களாக இருக்கவில்லை. பிரபுவே, நான் லாயக்கில்லை, என்னை லாயக்காக ஆக்குங்கள் என்று கூறுகிறார்கள். நீங்கள் மனிதர்களாக உள்ளீர்கள். இந்த தேவதைகள் கூட மனிதர்கள் ஆவார்கள். ஆனால் இவர்களுக்குள் தெய்வீக குணங்கள் இருக்கின்றன என்று தந்தை குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறார். இவர்களுக்கு உண்மையிலும் உண்மையான மனிதர்கள் என்று கூறுவார்கள். மனிதர்களுக்குள் அசுர குணங்கள் இருக்கும் பொழுது அவர்களுக்கு மனித அபிமானம் அற்றவர் என்று கூறப்படுகின்றது. நடத்தை மிருகங்களைப் போல ஆகிவிடுகிறது. தெய்வீக குணங்கள் இல்லை. அப்போது தேவி தேவதைகள் கூட மனிதர்களாக தான் இருக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்குள்ள தெய்வீக குணங்கள் நிறைந்திருக்கின்றது. ஆனால் இப்போது மனிதர்களுக்குள்ள என்ன நிறைந்திருக்கு? அசுர குணங்கள் நிறைந்திருக்கின்றது. மிருகங்கள் போன்று ஆகிவிடுகிறார்கள். அவர்களிடம் தெய்வீக குணங்கள் இல்லை. எனவே அதற்கு அசுர குணம் என்று கூறப்படுகின்றது. இப்பொழுது மீண்டும் தந்தை வந்து உங்களை சிறந்த தேவதையாக ஆக்குகின்றார். உண்மையான கண்டத்தில் வசிக்கக்கூடிய உண்மையிலும் உண்மையான மனிதர்கள் இந்த லக்ஷ்மி நாராயணர் ஆவார்கள். இவர்களுக்கு பிறகு தேவதை என்று கூறப்படுகின்றது. இவர்களிடம் தெய்வீக குணங்கள் இருக்கின்றன. ஹே பதித பாவனரே வாருங்கள் என்று பாடவும் செய்கிறார்கள். ஆனால் பாவன ராஜாக்கள் எப்படி இருப்பார்கள்? பிறகு பதித ராஜாக்களாக எப்படி ஆகிறார்கள் என்ற இந்த ரகசியத்தை யாருமே அறியாமல் உள்ளார்கள். அது பக்தி மார்க்கம் ஆகும். ஞானத்தையோ வேறு யாரும் அறியாமலே இருக்கிறார்கள். குழந்தைகளாகிய உங்களுக்கு தந்தை புரிய வைக்கின்றார். மேலும் அதுபோல ஆக்குகின்றார். காரியங்கள் இந்த தேவதைகள் சத்தியுகத்தில் கூட செய்கிறார்கள். ஆனால் தூய்மையற்ற செயல்கள் செய்வது இல்லை. அவர்களிடம் தெய்வீக குணங்கள் உள்ளன. சீச்சி செயல்களை செய்யாதவர்கள்தான் சொர்க்கவாசி ஆகின்றார்கள். நரகவாசிகள் மூலமாக மாயையானது சீச்சி இழிந்த செயல்களை செய்விக்கின்றது. இப்பொழுது பகவான் வந்து சிறந்த செயல்களை செய்விக்கிறார். மேலும் இது போன்ற இழிந்த செயல்களை செய்யாதீர்கள் என்று சிறந்த வழியை அளிக்கின்றார். சிறந்ததிலும் சிறந்தவர்களாக ஆகுவதற்காக மிக சிறந்த வழியை அளிக்கின்றார். தேவதைகள் சிறந்தவர்கள் ஆவார்கள் அல்லவா? ஏன்னா அவங்க வந்து எந்த ஒரு தூய்மையற்ற விகார குணங்கள் நிறைந்த அசுத்தமான எந்த ஒரு காரியங்களையும் அவங்க செய்கிறதே கிடையாது. அவர்கள் இருப்பதும் புது உலகமான சொர்க்கத்தில். இதுவும் உங்களில் வரிசை கிரமமாக முயற்சிக்கேற்ப அறிந்துள்ளீர்கள். எனவே மாலை கூட எட்டு மணிகளினுடையது அல்லது நூற்றி எட்டு மணிகளின் உடையது, பின் பதினாறாயிரத்தி நூற்றி எட்டு மணிகளின் உடையது என்று கூட கூறினாலும் அதுவும் எவ்வளவு ஆகின்றது? இத்தனை கோடி மனிதர்கள் இருக்கின்றார்கள். இவர்களில் பதினாறாயிரம் பதினாறாயிரம் வெளிப்படுகிறார்கள் என்றால் என்ன ஆகியது? கால் சதவிகிதம் கூட இல்லை. தந்தை குழந்தைகளை எவ்வளவு உயர்ந்தவர்களாக உருவாக்குகிறார். எந்த ஒரு விகர்மமும் செய்யாதீர்கள் என்று தினமும் குழந்தைகளுக்கு புரிய வைக்கின்றார். உங்களுக்கு அப்பேற்பட்ட தந்தை கிடைத்துள்ளார் என்றால் மிகுந்த குஷி இருக்க வேண்டும். நம்மை எல்லையில்லாத தந்தை தத்து எடுத்துள்ளார் என்பதை நீங்கள் புரிந்துள்ளீர்கள். நாம் அவருக்கு சொந்தமானவர்களாக ஆகியுள்ளோம். தந்தை சொர்க்கத்தின் படைப்பு கர்த்தா ஆவார். எனவே அப்பேற்பட்ட சொர்க்கத்திற்கு அதிபதி ஆகுவதற்கு தகுதி உடையவர்களாக சர்வகுண சம்பன்னராக ஆக வேண்டியுள்ளது. இந்த லக்ஷ்மி நாராயணர் சர்வகுண சம்பன்னராக இருந்தார்கள். இவர்களுடைய தகுதி உடைமைக்கு மகிமை செய்யப்படுகின்றது. பிறகு எண்பத்தி நாலு பிறவிகளுக்கு பின்னர் லாயக்கு இல்லாதவர்களாக ஆகிவிடுகிறார்கள். ஒரு பிறவி கூட கீழே இறங்கினார்கள் என்றால் சிறிதளவு கலை குறைந்து விட்டது. ஒவ்வொரு பிறவியும் எடுக்க எடுக்க நம்முடைய கலை கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வரும். இதுபோல மெல்ல மெல்ல குறைந்து கொண்டே போகிறது. பிறகு ராவண ராஜ்யத்தில் மிக வேகமாக கலை குறைந்து போய்விடுகின்றது. அதாவது கிரகணம் பிடித்து விடுகிறது. எப்படி சூரியன் சந்திரனுக்கு கூட கிரகணம் பிடிக்கிறது அல்லவா? அப்படியின்றி சந்திரன் மற்றும் நட்சத்திரங்களுக்கு கிரகணம் பிடிப்பது இல்லை என்பது அல்ல. அதாவது எல்லோருக்குமே முழுமையான கிரகணம் இப்போ பிடிச்சிருக்கு. நினைவின் மூலமாகத்தான் கிரகணம் இறங்கும் என்று இப்பொழுது தந்தை கூறுகின்றார். எந்த ஒரு பாவமும் செய்யாதீர்கள். தேக அபிமானத்தில் வருவது முதல் நம்பர் பாவம் ஆகும். இதுவோ கொடிய பாவம் ஆகும். குழந்தைகளுக்கு இந்த ஒரு பிறவிக்காக மட்டுமே அறிவுரை கிடைக்கின்றது. ஏனெனில் இப்பொழுது உலகம் மாறப்போகின்றது. பிறகு இப்பேற்பட்ட அறிவுரை ஒரு பொழுதும் கிடைப்பது இல்லை. அப்போது கிரகணம் பிடிச்சிருக்கு அப்படின்றது நம்முடைய விகார குணங்கள். அப்போது தந்தையை நினைவு செஞ்சாதான் அந்த விகார குணம், அதாவது கிரகணத்திலிருந்து நம்மளால் மீள முடியும். இப்போது இந்த ஒரு ஒரு பிறவிக்காக இந்த ஒரு பிறவிக்காக மட்டுமே அறிவுரை கிடைக்கின்றது. ஏன்னா இந்த பிரிவில் மட்டும்தான், இந்த சங்கம யுகத்தில் மட்டும்தான் இந்த அறிவுரை கிடைக்குது. ஏன்னா இப்போ தான் இந்த முழு உலகமுமே மாறப்போகுது. இந்த யுகத்தை விட்டால் நமக்கு இந்த அறிவுரை வேறு எப்பவுமே கிடைக்காது. சட்டவியல் ஆகியவற்றின் கல்வியோ நீங்கள் ஜென்ம ஜன்மாந்திரமாக பெற்றுக்கொண்டே வந்துள்ளீர்கள். கல்விக்கூடங்கள் ஆகியவை எப்பொழுதுமே இருக்கவே இருக்கின்றது. இந்த ஞானம் ஒரு முறை கிடைத்துவிட்டது என்றால் அவ்வளவுதான். ஞானக்கடலான தந்தை ஒரே ஒரு முறைதான் வருகிறார். அவர் தன்னை பற்றியும் தனது படைப்பின் முதல் இடை கடை பற்றியும் முழு ஞானம் அளிக்கின்றார். ஆத்மாக்களாகிய நீங்கள் பாகம் ஏற்று நடிப்பவர்கள் ஆவீர்கள் என்று தந்தை எவ்வளவு எளிதாக புரிய வைக்கின்றார். ஆத்மாக்கள் தங்களுடைய வீட்டிலிருந்து வந்து இங்கு தத்தம் பாகத்தை ஏற்று நடிக்கின்றார்கள். அதற்கு முக்தி தாமம் என்று கூறப்படுகின்றது. சொர்க்கம் என்பது ஜீவன் முக்தி ஆகும். இங்கு வாழ்க்கை என்பது பந்தனமாகும்.
இந்த வார்த்தைகளை கூட சரியான முறையில் நினைவு செய்ய வேண்டும். மோட்சம் ஒருபொழுதும் ஏற்படுவது இல்லை. மனிதர்கள் மோட்சம் கிடைக்க வேண்டும் அல்லது வருவது போவதில் இருந்து வெளியேறிவிட வேண்டும் என்று கூறுகிறார்கள். ஆனால் பாகம் ஏற்று நடிப்பதில் இருந்தோ வெளிவர முடியாது. இது அனாதி நாடகம், ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. எனவே யாருமே என்ன பண்ண முடியாது, வருவது போவதிலிருந்து இந்த நடிப்பிலிருந்து பாதியில் விலக முடியாது, முக்தி கிடைக்காது. உலக சரித்திரம் மற்றும் பூகோளம் மிக சரியாக திரும்ப நடைபெறுகிறது. சத்தியுகத்தில் அதே தேவதைகள் வருவார்கள். பிறகு இஸ்லாமியர்கள், பௌத்தியர்கள் எல்லோரும் வருவார்கள். இந்த மனித விருட்சம் அமைந்துவிடும். இதனுடைய விதை மேலே உள்ளது. தந்தை மனித சிருஷ்டியின் விதை ரூபம் ஆவார். மனித சிருஷ்டி இருக்கவே இருக்கின்றது. ஆனால் சத்தியுகத்தில் மிகவும் சிறியதாக இருக்கும். பிறகு மெல்ல மெல்ல நிறைய விருத்தி ஆகிவிடுகின்றது. நல்லது. பிறகு சிறியதாக எப்படி இருக்கும்? தந்தை வந்து தூய்மையற்ற நிலையிலிருந்து தூய்மையாக ஆக்குகின்றார். மிக குறைவானவர்களை பாவனமாக ஆகின்றார்கள். கோடியில் ஒருவர் வெளிப்படுகிறார்கள். அரைக்கல்பம் மிகவும் குறைவாக இருப்பார்கள். அரைக்கல்பத்தில் எவ்வளவு விருத்தி ஆகின்றது. எனவே எல்லாவற்றையும் விட அதிகமான சம்பிரதாயம் தேவதைகளினுடையதாக இருக்க வேண்டும். ஏனெனில் முதன் முதலாக இவர்கள் வருகிறார்கள். ஆனால் வெவ்வேறு தர்மங்களில் சென்று விடுகிறார்கள். ஏனெனில் தந்தையையே மறந்து விட்டுள்ளார்கள். இது ஒரே ஒரு தவறினுடைய விளையாட்டு ஆகும். அதாவது மறப்பதினால் மறப்பதினால் ஏழையாக ஆகிவிடுகிறார்கள். மறதி ஏற்பட்டு ஒரே அடியாக மறந்து விடுகிறார்கள். பக்தி கூட முதலில் ஒருவருக்கு செய்கிறார்கள். ஏனெனில் அனைவருக்கும் சத்கதி அளிப்பவர் ஒரே ஒரு தந்தை ஆவார். பிறகு இரண்டாவதாக மற்றவர்களுக்கும் ஏன் பக்தி செய்ய வேண்டும்? இந்த லக்ஷ்மி நாராயணரை கூட உருவாக்குபவர் சிவன் ஆவார் அல்லவா? கிருஷ்ணர் எப்படி அளிப்பவராக இருக்க முடியும்? இது நடக்க முடியாதது. ராஜயோகத்தை கற்பிப்பவர் எப்படி கிருஷ்ணராக இருக்க முடியும்? அவரோ சத்தியுகத்தின் இளவரசர் ஆவார். எவ்வளவு தவறு செய்து விட்டுள்ளார்கள். புத்தியில் பதிவதே இல்லை. என்னை நினைவு செய்யுங்கள் மற்றும் தெய்வீக குணங்களை தாரணை செய்யுங்கள் என்று இப்பொழுது தந்தை கூறுகிறார். ஏதாவது சொத்து பற்றிய சண்டைகள் இருந்தது என்றால் அவற்றை முடித்து விடுங்கள். சண்டை செய்து செய்து கூட உயிர் பிரிந்து போய்விடுகின்றது. இவர் அதாவது பிரம்ம பாபா வியாபாரத்தை விட்டுவிட்டார். ஆனால் சண்டை செய்தாரா என்ன என்று தந்தை புரிய வைக்கின்றார். தனது பங்கு குறைவாக கிடைத்தது என்று என்றால் கூட பரவாயில்லை, விட்டுவிடலாம். அதற்கு பதிலாக எவ்வளவு அரசாட்சி கிடைத்து விட்டது எனக்கு.
பாபா சொல்கிறாரு, விநாசம் மற்றும் ராஜ்யத்தின் சாட்சாத்காரம், அதாவது காட்சி தெரிதல் கிடைத்து கிடைத்ததனால் எவ்வளவு குஷி ஏற்பட்டது என்று பிரம்மா பாபா சொல்கிறாரு. எனக்கு உலக அரசாட்சி கிடைக்கப் போகிறது. எனவே இவையெல்லாம் என்ன? யாராவது பசியால் இரு இறப்பார்களா என்ன? பைசா இல்லாதவர்கள் கூட வயிற்றை நிரப்புகிறார்கள் அல்லவா? மம்மா ஏதாவது எடுத்து வந்தாரா என்ன? எவ்வளவு மம்மா நினைவு செய்கிறார்கள். நினைவு செய்கிறார்கள் என்பது சரிதான். ஆனால் இப்பொழுது மம்மாவின் பெயர் ரூபத்தை நினைவு செய்யக்கூடாது என்று தந்தை கூறுகின்றார். நான் கூட அவரை போல தாரணை செய்ய வேண்டும். நாம் கூட மம்மா போல நல்லவராக ஆகி சிம்மாசனத்திற்கு உரியவராக ஆக வேண்டும். மம்மாவிற்கு மகிமை செய்வதால் மட்டுமே அவ்வாறு ஆகிவிடுவார்களா என்ன? தந்தையோ என் ஒருவனை நினைவு செய்யுங்கள் என்று கூறுகிறார். இப்போது பிரம்மா பாபா தாங்கிட்ட இருந்த எல்லாத்தையுமே கொடுத்துட்டார், எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு. அப்போது ஏழை கூட வந்து என்ன பண்ணுறாங்க, பசி இருந்தால் அவங்களுடைய வயிறு வந்து நிரப்பிக்கிறாங்க. மம்மா கூட வந்து வரும்போது எதுவுமே எடுத்துகிட்டு வரல, சும்மா தான் வந்தாங்க. ஆனால் எந்த அளவுக்கு தாரணை பண்ணி இன்றைக்கி இந்த அளவுக்கு நம்பர் ஒன்னாக ஆகியிருக்காங்க. அப்போது அதனால் வந்து மம்மா போல் ஆகணும்னு எண்ணம் வைங்க. ஆனால் மம்மாவை வந்து நினைவு செய்யாதீங்க, என்ன நினைவு செய்யுங்க. மம்மா எப்படியெல்லாம் முயற்சி பண்ணி இந்த அளவுக்கு ஆனாங்கன்னு அதை ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்து நம்மளும் அந்த மாதிரி ஆகணும்னு ஒரு வைராகியம் வைங்க. மற்றபடி நினைவு செய்கிறது என்ன தான் செய்யணும். நினைவு யாத்திரையில் இருக்க வேண்டும். மம்மாவை போல் ஞானம் கூற வேண்டும். நீங்களும் அதுபோல மகிமைக்கு தகுதியுடையவர்களாக ஆகி காண்பித்தீர்கள் என்றால்தான் மம்மாவின் மகிமைக்கு நிரூபணமாகும். மம்மா மம்மா என்று கூறுவதால் மட்டுமே வயிறு நிரம்பாது, இன்னுமே வயிறு முதுகோடு ஒட்டி போய்விடும். சிவபாபாவை நினைவு செய்வதால் தான் வயிறு நிரம்பும். இந்த தாதாவை நினைவு செய்வதால் கூட வயிறு நிரம்பாது. நினைவு ஒருவரை மட்டுமே செய்ய வேண்டும். இப்போ பிரம்மா பாபாவையும் மம்மாவையும் நினைவு செய்யுங்கன்னு சொல்லலை, அவங்கள வந்து எக்ஸாம்பிளாக எடுத்து அவங்க எந்த அளவுக்கு தீவிரமாக முயற்சி பண்ணி இந்த நிலைமை கடந்தாங்களோ அதை நம்ம ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணி சிவபாபாவை தான் நம்ம வந்து நினைவு செய்யணும். அந்த ஒருவருக்குத்தான் அர்ப்பணமாக வேண்டும். சேவை செய்வதற்கான வழிமுறைகளை ஏற்ற வேண்டும். எப்பொழுதும் வாயிலிருந்து மலர்கள் வெளிப்பட வேண்டும். முட்கள் அல்லது கற்கள் வெளிப்படுகின்றன என்றால் கல்லாகவே இருந்து விடுவார்கள். மிகவும் நல்ல குணங்களை தாரணை செய்ய வேண்டும். இங்கேயே நீங்கள் சர்வகுண சம்பன்னராக ஆக வேண்டும். இப்போ இங்கேவே நம்ம வந்து தேவி தேவதைகளுக்கான குணங்களை தாரணை செய்யணும். சர்வகுண சம்பன்னராக இங்கே ஆனாதான் தண்டனை இல்லாமல் நம்ம போக முடியும். தண்டனை வாங்கினீர்கள் என்றால் பிறகு நல்ல பதவி கிடைக்காது. இங்கு குழந்தைகள் தந்தையிடம் நேரடியாக கேட்பதற்கு வருகிறார்கள். இங்கு பாபா புது புது போதை ஏற்றுகிறார். சென்டரில் போதை ஏறுகின்றது. பிறகு வீட்டிற்கு சென்றார்கள், உறவினர்களை பார்த்தார்கள் என்றால் முடிந்துவிட்டது. இங்கு நாங்கள் பாபாவின் குடும்பத்தில் வந்துள்ளோம் என்று புரி புரிந்துள்ளார்கள். அங்கு அசுர குடும்பம் இருக்கும், எவ்வளவு சண்டைகள் இருக்கும். அங்கு சென்ற உடனேயே குப்பை கூளத்தில் போய் விழுகின்றார்கள். இங்கோ நீங்கள் தந்தையை மறக்கக்கூடாது. உலகத்தில் யாருக்குமே உண்மையான அமைதி கிடைக்க முடி கிடைக்க முடியாது.
தூய்மை, சுகம், சாந்தி மற்றும் செல்வத்தை தந்தையை தவிர வேறு யாருமே அளிக்க முடியாது. அப்படியின்றி தந்தை இப்போது நம்ம வந்து கிளாஸ் போகிறதுனால தந்தை வந்து நமக்கு வந்து நீங்கள் நீண்ட ஆயுள் உடையவராக ஆகிடுவீங்க, நிறைய மக்கள் பேர் பெற்றுடுவீங்க அப்படின்னு சொல்லி எந்த ஒரு ஆசீர்வாதமும் பண்ண மாட்டார். இது நீங்கள் புரிஞ்சிக்கணும். அப்போது ஆசீர்வாதத்தினால் எதுவும் கிடைப்பதில்லை. இது மனிதர்களின் தவறு ஆகும். சன்னியாசிகள் கூட ஆசீர்வாதம் அளிக்க முடியாது. இன்று ஆசீர்வாதம் கொடுப்பார்கள், ஆனால் நாளைக்கு அவங்களே இறந்து விடுவாங்க. அப்போ போப் கூட பாருங்கள், எத்தனை பேர் வந்து சென்றுள்ளார்கள். குருக்களினுடைய பீடம் கூட இருக்கிறது. அங்கே கூட வந்து குரு இறந்துட்டாங்கன்னா அங்கே இருக்க சின்ன வயசில் இருக்க வேறு யாராவது குருவாக ஆக்கிடுவாங்களாம். அப்போது சிறிய சீடரை கூட வந்து குருவாக ஆக்கிடுறாங்க. இங்கே வந்து பாப்தாதா அளிப்பவர் ஆவார். இவர் வாங்கி கொண்டு என்ன செய்வார்? தந்தை நிராகாரமானவர் ஆவார் அல்லவா? பெறுபவர் சாக்காரமானவர். இதுவும் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாகும். நாம் சிவபாபாவிற்கு கொடுக்கிறோம் என்று ஒருபொழுதும் கூறக்கூடாது. நாம் சிவபாபாவிடமிருந்து கோடி பெற்றோம், கொடுக்கவில்லை. பாபா உங்களுக்கு கணக்கற்றவைகளை கொடுக்கிறார். சிவபாபாவோ வள்ளல் ஆவார். அவருக்கு நீங்கள் எப்படி கொடுப்பீர்கள்? நான் கொடுத்தேன் என்று நினைப்பதால் தேக அபிமானம் வந்துவிடுகின்றது. நாம் சிவபாபாவிடமிருந்து பெற்று கொண்டிருக்கின்றோம். பாபாவிடம் ஏராளமான குழந்தைகள் வருகிறார்கள், வந்து இருக்கின்றார்கள் என்றால் பின் ஏற்பாடு தேவையல்லவா? அதாவது நீங்கள் உங்களுக்காகவே கொடுக்கிறீர்கள். தனக்கென்று அவர் ஏதாவது செய்ய வேண்டுமா என்ன? ராஜதானி கூட உங்களுக்காகத்தான் பாபா கொடுக்கின்றார். பாபா சொல்கிறாரு, உங்களை என்னை விட நான் உயர்ந்தவராக ஆக்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அப்பேற்பட்ட தந்தையை நம்ம வந்து மறக்கவே கூடாது. எப்பவும் நினைவு செய்யணும். நினைவு செய்து தெய்வீக குணங்களை தாரணை செய்யணும். எந்த விஷயத்திலும் கோபிக்கக்கூடாது. முகத்தை பிணம் போல் ஆக்கக்கூடாது, அதாவது இறுக்கமாக வச்சிருக்கக்கூடாது. அப்பேற்பட்ட எந்த ஒரு காரியத்தையும் இப்பொழுது செய்யாதீர்கள் என்று தந்தை கூறுகின்றார். பாபாவை நம்ம வந்து நல்ல முறையில் நினைவு செய்யணும். அப்படி நினைவு செஞ்சால் தான் நமக்கு பலம் கிடைக்கும். ஆனால் இங்கே இருக்கும்போது நிறைய பேருடைய புத்தி வந்து வெளியில் இங்கேயும் அங்கேயும் அலைஞ்சிக்கிட்டே இருக்குது அப்படின்னு பாபா சொல்கிறாரு. இங்கு ப படங்களுக்கு முன்னால் அமர்ந்து விடுங்கள். அப்பொழுது உங்களுடைய புத்தி இதில் மும்முரமாக இருக்கும். காலசக்கரம் பற்றி, ஏணிப்படி பற்றி எவருக்கேனும் புரிய வைக்கும் பொழுது சத்தியுகத்தில் மிகவும் குறைவான மனிதர்கள் இருப்பார்கள் என்று கூறுங்கள். இப்பொழுது ஏராளமான மனிதர்கள் இருக்கிறார்கள். நான் பிரம்மாவின் மூலமாக புதிய உலகத்தின் ஸ்தாபனை செய்விக்கிறேன் மற்றும் பழைய உலகத்தின் விநாசம் செய்விக்கின்றேன் என்று தந்தை கூறுகிறார். இதுபோல அமர்ந்து பயிற்சி செய்ய வேண்டும். நமது வாயை நாமாகவே திறக்க முடியும். உள்ளுக்குள் என்ன நடக்கிறதோ அது வெளியில் கூட வர வேண்டும். நீங்கள் ஊமை ஒன்றும் இல்லை, நீங்கள் ஊமை ஒன்றும் இல்லைதானே? வீட்டில் அடித்து கொள்வதற்கு வாய் திறக்கிறது, ஞானம் கூறுவதற்கு திறப்பதில்லையா என்ன? பாபா இப்படி கேட்கிறாரு.
படங்கள் எல்லோருக்கும் கிடைக்கக்கூடும். நமது வீட்டிற்கு நன்மை செய்ய வேண்டும் என்று தைரியம் கொள்ள வேண்டும். உங்களது அறையை படங்களால் அலங்கரித்து விட்டீர்கள் என்றால் நீங்கள் மும்முரமாக இருப்பீர்கள். இது உங்களுடைய நூலகம் போல போல ஆகிவிடும். மற்றவர்களுக்கு நன்மை செய்வதற்காக படங்கள் ஆகியவற்றை மாட்டி வைக்க வேண்டும். யார் வந்தாலும் அவர்களுக்கு புரிய வையுங்கள். உங்களால் நிறைய சேவை செய்ய முடியும். சிறிதளவு கூட கேட்டாலும் பிரஜையாக ஆகிவிடுவார்கள். இப்படி முன்னேற்றத்துக்கான யுக்திகளை கூறுகின்றார். தந்தையை நினைவு செய்தீர்கள் என்றால் உங்களுடைய பாவங்கள் அழியும். மற்றபடி கங்கையில் போய் ஒரே அடியாக மூழ்கிவிட்டால் கூட விகர்மங்கள் விநாசம் ஆகாது. இவையெல்லாம் குருட்டு நம்பிக்கை ஆகும். ஹரித்வாரத்தின் மொத்த அசுத்தமும் போய் கங்கையில் விழுகின்றது. கடலில் எவ்வளவு அசுத்தம் பாய்கின்றது. நதிகளில் கூட குப்பைகள் விழுந்து கொண்டே இருக்கின்றது. அதன் மூலமாக எப்படி பாவனமாக ஆக முடியும்? மாயை அனைவரையும் முற்றிலுமே அறி அறிவிலியாக ஆக்கிவிட்டுள்ளது. என்னை நினைவு செய்யுங்கள் என்று தந்தை குழந்தைகளுக்குத்தான் கூறுகின்றார். ஹே பதித பாவனரே வாருங்கள் என்று உங்களுடைய ஆத்மா அழைக்கிறது அல்லவா? அவர் உங்களுடைய சரீரத்தின் லௌகீக தந்தையாக இருக்கின்றார். பதித பாவனர் ஒரே ஒரு தந்தை ஆவார். இப்பொழுது நாம் அந்த பாவனமாக ஆக்கும் தந்தையை நினைவு செய்கின்றோம். ஜீவன் முக்தி அளிக்கும் வள்ளல் ஒரே ஒருவர் ஆவார், வேறு யாரும் கிடையாது. இவ்வளவு எளிதான விஷயத்தின் பொருளை கூட யாருமே புரிந்து கொள்வது இல்லை. நல்லது. இனிமையிலும் இனிமையான காணாமல் போய் வெகுகாலம் கழித்து கண்டெடுக்கப்பட்ட குழந்தைகளுக்கு தாய் தந்தை பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்காரம். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். இன்றைய தாரணைக்கான முக்கிய சாரம். முதல் பாயிண்ட்டு, வாயிலிருந்து ஞான ரத்தினங்களை வெளிப்படுத்துவதற்கான பயிற்சி செய்ய வேண்டும். ஒருபொழுதும் வாயிலிருந்து முள் அல்லது கற்களை வெளிப்படுத்தக்கூடாது. தனக்கு மற்றும் வீட்டிற்கு நன்மை செய்வதற்காக வீட்டினை படங்களால் அலங்கரிக்க வேண்டும். அதன் மீது ஞான சிந்தனை செய்து மற்றவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். மும்முரமாக இருக்க வேண்டும். அப்போது நம்மளுடைய வாயிலிருந்து முள் அல்லது கற்கள் போன்ற வார்த்தைகள் வெளிப்படக்கூடாது. இனிமையான மற்றும் பாபாவின் ஞான கருத்துக்கள் வெளிப்பட வேண்டும். வீட்டில் நிறைய படத்தை மாட்டி வச்சு அலங்கரித்து அலங்கரித்து வைங்க. அப்போ தான் உங்களுடைய புத்தி வந்து அது மேலே போகும். அதன் மூலமாக நீங்கள் வந்து நிறைய சிந்தனை செய்வீங்க. இதன் மூலம் மற்றவர்களுக்கு கூட நீங்கள் புரிய வைக்கலாம்னு பாபா சொல்கிறாரு. ரெண்டாவது பாயிண்ட்டு, தந்தையிடம் ஆசீர்வாதம் வேண்டுவதற்கு பதிலாக அவரது சிறந்த வழிப்படி நடக்க வேண்டும். சிவபாபா தான் நன்றிக்குரியவர். எனவே அவரைத்தான் நினைவு செய்ய வேண்டும். நான் பாபாவிற்கு இவ்வளவு கொடுத்தேன் என்ற அபிமானம் வரக்கூடாது. அப்போது ஆசீர்வாதம் வேணும் அப்படின்றது எல்லாமே வந்து அந்த மாதிரி நம்ம செய்யக்கூடாது. பாபாவுடைய சிறந்த வழிப்படி நடந்தாலே நமக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும். அப்போது உயர்ந்ததிலும் உயர்ந்த வழியை தந்தை ஒருத்தர் தான் சொல்கிறாரு. அதனால் நம்ம சிவபாபாவை நினைவு செஞ்சாலே எல்லாமே நமக்கு கிடைச்சிரும்.
இன்றைய வரதானம் பாப்சமான் ஸ்திதி மூலம் சமயத்தை அருகாமையில் கொண்டு வரக்கூடிய தத்தத்துவம் என்ற வரதானத்தை பெற்றவர் ஆகுக. விளக்கம்: என்னுடையது என்பதை அழிப்பது என்றால் பாப்சமான் ஸ்திதியில் நிலைத்திருந்து சமயத்தை சமீபத்தில் கொண்டு வருவது ஆகும். எங்கே தன்னுடைய தேகத்தில் மற்றும் தன்னுடைய ஏதாவது ஒரு பொருளில் என்னுடையது என்பது இருக்கின்றதோ அங்கே சமமாகுவதில் சதவிகிதம் உள்ளது. சதவிகிதம் என்றால் குறைபாடு. அப்படிப்பட்ட குறைபாடு உள்ளவர்கள் ஒருபொழுதும் பர்ஃபெக்ட் ஆக முடியாது, அதாவது சம்பூர்ணம் ஆக முடியாது. பர்ஃபெக்ட் ஆகுவதற்காக தந்தையின் அன்பில் சதா லவ்லீனாகி இருங்கள். சதா அன்பில் லவ்லீனாக இருப்பதனால் சகஜமாகவே பிறரையும் கூட தனக்கு சமமாக மற்றும் தந்தைக்கு சமமாக ஆக்க முடியும். பாப்தாதா தன்னுடைய அன்பான மற்றும் அன்பில் மூழ்கி இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சதா தத்தத்துவம் என்ற வரதானத்தை கொடுக்கின்றார். அதாவது நம்ம வந்து எப்போ வந்து பாப்சமான் ஸ்திதியில் நிலைத்திருக்கிறோமோ அப்போ தான் வந்து சமயம் வந்து அருகில் வரும். அப்போது அது வரைக்கும் அருகில் வராது. அப்போ நம்ம எல்லாருமே பாப்சமான் ஸ்திதியில் நிலைத்திருக்கணும். அதாவது தன்னை ஆன்மா என உணர்ந்து வேறு எந்த சிந்தனையுமே இல்லாமல் முழுமையாக ஆன்மாவில் மூழ்கி தந்தையின் மீது முழுமையாக அன்பு, வேறு எந்த நினைவுமே இல்லை, நான் மற்றும் தந்தை, தந்தையோட அன்பில் முழுவதுமாக மூழ்கி தன்னை ஆன்மா என்ற உணர்வில் இருந்து மூழ்கும்போது அப்போ தான் வந்து இந்த நிலை அருகாமையில் வரும். நம்மளுடைய தேகத்துலேயோ நம்ம ஏதாவது ஒரு பொருளையோ என்னுடையது அப்படின்னு லேசாக இருந்தால் கூட நம்மளால் பர்ஃபெக்டாக முழுமையாக சம்பூர்ணம் ஆக முடியாது. நான் ஆத்மா, தந்தை, அவ்வளோதான். இதை தவிர வேறு எந்த உணர்வுமே இருக்கக்கூடாது. அப்படி சின்னதாக ஏதாவது ஒரு உணர்வு வந்துட்டால் கூட நம்மளால் சம்பூர்ணமாக ஆக முடியாது, பாப்சமான ஆக முடியாது. அப்படி ஆகலைன்னா நிலைமை அருகில் வராது. அப்போது நம்ம தந்தையோட அன்பில் முழுசாக மூழ்கிட்டோம் அப்படின்னா மற்றவங்களை கூட தனக்கு சமமாக ஆக்க முடியும் அப்படின்னு பாபா சொல்கிறாரு. மற்றவங்களை தனக்கு சமமாகவும் ஆக்க முடியும், தந்தைக்கு சமமாகவும் ஆக்க முடியும். இன்றைய ஸ்லோகன்: ஒருவர் மற்றவருடைய சிந்தனைகளுக்கு மரியாதை கொடுத்தீர்கள் என்றால் சுயத்தினுடைய ரெக்கார்டு பதிவேடு நல்லதாக ஆகிவிடும். இன்றைய அவ்வக்த இஷாரா: தங்களுக்காகவும் மற்றும் அனைவருக்காகவும் மனதின் மூலமாக யோகத்தின் சக்திகளை பயன்படுத்துங்கள். மனதின் சேவைக்காக மனம் புத்தி வீணானதை யோசிப்பதில் இருந்து விடுபட்டு இருக்க வேண்டும். மன்மனாபவ என்ற மந்திரத்தின் சகஜ சொரூபம் ஆக வேண்டும். எந்த சிரேஷ்ட ஆத்மாக்களின் மனம், அதாவது சங்கல்பம் சிரேஷ்டமாக மற்றும் சக்திசாலியாக இருக்கின்றதோ, சுப பாவனை சுப விருப்பம் உடையதாக இருக்கின்றதோ, அவர்கள் மனதின் மூலம் சக்திகளை தானமாக கொடுக்க முடியும்.
அதாவது நம்ம மனதின் மூலமாக மற்றவர்களுக்கு மனதின் மூலமாக யோகா செஞ்சு மற்றவங்களுக்கு நம்ம சக்தி கொடுக்கணும் அப்படின்னா நம்முடைய மனசு புத்தியில் வந்து வீணானதை யோசிக்கிறத ஃபஸ்ட்டு நம்ம நிறுத்தணும். மனா பவ, தந்தை ஒருவரை மட்டும்தான் நினைக்கணும், வேறு எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம புத்தி வந்து திங்க் பண்ணக்கூடாது. அதாவது யாருடைய மனசில் வந்து எண்ணங்கள் வந்து சிரேஷ்டமாக தூய்மையாக இருக்கோ மற்றும் சக்திசாலியான எண்ணங்கள், தூய்மையான எண்ணங்கள், சக்திசாலியான எண்ணங்கள் யாருடைய மனசில் இருக்கோ, மேலும் மற்றவங்களுக்காக யாரெல்லாம் சுப பாவனை சுப விருப்பம் வைக்கிறாங்களோ அவங்களால தான் என்ன செய்ய முடியும், மனதின் மூலமாக சக்திகளை தானமாக கொடுக்க முடியும். அதனால் மனசில் இருக்கக்கூடிய எண்ணங்களை உயர்ந்ததாகவும் சக்தி வாய்ந்ததாகவும் தூய்மையானதாகவும் ஆக்குங்கள் அப்படின்னு பாபா சொல்கிறாரு. நல்லது. ஓம் சாந்தி.